திரு வளன் அவர்களும் UNHCRும் இணைந்து, அவரும் அதில் ஒரு அங்கம்தான். இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இணைந்து இந்த ஆஃபர் வந்து முதல்ல தூத்துக்குடியில் நான் வந்து எங்களுடைய இந்த உணவு, அங்கே இருக்கக்கூடிய இலங்கை தமிழர்களுடைய உணவு பாரம்பரியத்தை நம்முடைய மக்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று தொடங்கப்பட்டது தான் ஓலை புட்டு. அதில் ஆஃபர் திரு மகாதேவன், UNHRC அவங்க அத்தனை பேரும் இணைந்து அதை அவர்களுக்கு உருவாக்கி தந்தார்கள். இப்பொழுது பல இடங்களிலே இந்த உணவகங்கள் அந்த மக்களுடைய உணவை இன்று கொண்டு வந்து வைக்கக்கூடிய அளவிற்கு ஒரு திருவிழாவாக இதை இன்று உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கும் பொழுது மிகுந்த மகிழ்ச்சியையும் நம்பிக்கையையும் தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கும் இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்கள் சகோதரிகள் இந்த நாட்டை ஒரு புகலிடமாக உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டியது இன்னும் அதிகமாக இருக்கிறது. ஏன்னா அவங்களுக்கு வேலை கிடைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து இன்னைக்கும் ஒரு பெரிய சவாலாக இருக்கக்கூடிய ஒரு சூழலைத்தான் நாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அவர்களுக்காக இன்று வீடு கட்டுவதாக இருக்கட்டும், அவர்களுடைய வாழ்க்கையை சீரமைத்து தருவதற்காக பல்வேறு திட்டங்களை தொடர்ந்து அவர்கள் உருவாக்கி தந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே முதலமைச்சர் அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஆனால் இன்னும் சில சவால்கள் இருக்கு. தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கத்திடமும் அவர்களுடைய குடிமை உரிமைக்கான நியாயத்தை தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதனால் இத்தனை விஷயங்கள் சென்றடைய வேண்டிய தொலைவு என்பது வெகு தூரம் இருந்தாலும் இந்த மாதிரி அவங்களுடைய காலில் அவங்க நிற்கக்கூடிய, அவங்களுடைய கிரியேட்டிவிட்டியை வெளியில கொண்டு வரக்கூடிய அந்த விஷயங்களை நாம் செய்யும் பொழுது, அது ஒரு ஓவிய கண்காட்சியாக இருக்கட்டும், புகைப்பட கண்காட்சியாக இருக்கட்டும், கவிதை திருவிழாவாக இருக்கட்டும், அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய திறமைகளை வெளியே கொண்டு வரக்கூடிய இப்படிப்பட்ட நிகழ்வுகள் அவங்களுக்கு சொந்த காலில் நிற்பதற்கான தன்னம்பிக்கையை தரக்கூடிய இந்த நிகழ்வுகள் என்பது மிகவும் வரவேற்கத்தக்கவை. இதை செய்ய இது ஒருத்தர் பண்ணலை, ரெண்டு பேர் பண்ணலை, எல்லாருமே அதுல ஒரு ஆர்வத்தோடு மகிழ்ச்சியோடு அத்தனை பேரும் இணைந்து உருவாக்கி இருக்கக்கூடிய ஒன்று. இதை நாம் ஒவ்வொரு ஆண்டும் எடுத்து செல்ல வேண்டும். இன்னும் சிறப்பாக, இன்னும் சிறப்பாக, இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து தமிழ்நாட்டை விட்டு மற்ற இடங்களிலும் கொண்டு போய் இதை சேர்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாக நாம் மாற்ற வேண்டும். உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய முக்கியமா இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய ஊடகத்துறையை சார்ந்த அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நீங்க தான் கொண்டு போய் இதை வெளியில சேர்க்க போறீங்க. அதனால உங்களுடைய ஒத்துழைப்பிற்கு நன்றி.
மேம்,
ஓரா
பிரதமர் மோடியோட உரை எப்படி பாக்குறீங்க?
உணவு திருவிழால வந்து பிரதமருடைய நீங்க அவருக்கு உப்புமா பிடிக்கும்னு சொன்னாரு, அதை பத்தி ஏதாவது கேட்கறதா இருந்தா சொல்லுங்க.
இதை தொடர்ந்து எங்களோடு.